காயங்கள் உருட்டப்பட்டது சகுனியின் தந்திரத்தால் இம்முறையும் துரியோதனனை வென்றான் துரியோதனன் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தான் இப்பொழுதிலிருந்து பாண்டவர்கள் உட்பட திரௌபதியும் என்னுடைய அடிமை என்றான் துரியோதனன் பாண்டவர்கள் துன்பத்தில் மூழ்கினர் துரியோதனன் ஏவலாளியை அழைத்து திரௌபதியை எனக்கு பணிபுரிய அழைத்து வா இது என் கட்டளை எனக் கூறி அனுப்பினான் அப்பொழுது விதுரர் எழுந்து துரியோதனா நீ இவ்வாறு செய்வது தர்மத்திற்கு உகந்ததல்ல நீ செய்யும் இச்செயலுக்கு நிச்சயம் பாண்டவர்கள் பழி தீர்ப்பர் அதனால் அவர்களிடமிருந்து பறித்தவற்றை திரும்ப கொடுத்துவிடு இவ்வாறு நீ செய்யவில்லை என்றால் நிச்சயம் மகாபாரத போர் நிகழும் அப்போரில் நீ மாண்டு ஒளிவாய் என்பதை மனதில் கொள் என்றார் துரியோதனன் விதுரரின் சொற்களை செவிகளில் வாங்கிக்கொள்ளவில்லை கொள்ளவில்லை ஏவலாளியிடம் உடனே சென்று அவளை அழைத்து வா என்றான் ஏவலாளியும் திரௌபதியின் இருப்பிடத்தை அடைந்தான் திரௌபதியிடம் அம்மா சபையில் நடந்த சூதாட்டத்தில் தர்மர் அவர்கள் பொன் பொருட்களை எல்லாம் இழந்து இந்திரபிரஸ்தத்தையும் இழந்து தம்பிகளையும் இழந்து கடைசியில் தங்களையும் சூதில் பணயமாக வைத்து தோற்றுவிட்டார் அரசர் துரியோதனன் தங்களை அவைக்கு அழைத்து வரும்படி கட்டளையிட்டுள்ளார் என்றான் இதை கேட்ட திரௌபதி அனைவரும் சூழ்ந்திருக்கும் சபையில் பெண்கள் வருவது மரபா என்னை அழைத்து வர சொல்லி உன்னிடம் கூறியது யார் என கேட்டாள் ஏவலாளியும் அவளிடம் அரசர் துரியோதனன் தான் அழைத்து வர சொன்னார் என்றான் என்றாள் தர்மர் சூதாடும்போது என்னை முன்னே பணையம் வைத்து இழந்தாரா இல்லை தர்மர் தன்னை இழந்த பின் என்னை பணையம் வைத்தாரா இக்கேள்விக்கான பதில் அறிந்து வா என கூறி அனுப்பினால் திரௌபதி ஏவலாளி திரும்பி துரியோதனனிடம் சென்றான் அரசே திரௌபதி அவர்கள் தர்மர் சூதாடும்போது என்னை முன்னே பணையம் வைத்து இழந்தாரா இல்லை தர்மர் தன்னை இழந்த பின் என்னை பணையம் வைத்தாரா இக்கேள்விக்கான பதிலை அறிந்து வரச் சொல்லி அனுப்பியுள்ளார் என கூறினான் ஏவலாளி இவ்வாறு கூறியதை கேட்ட பாண்டவர்களின் கண்களில் கண்ணீர் ததும்பியது துரியோதனன் ஏவலாளியிடம் மூடனே நான் திரௌபதியை இங்கு அழைத்து வரும்படி கட்டளையிட்டுள்ளேன் நீயோ அவள் கேட்கும் கேள்விக்கு என்னிடம் பதில் கேட்கிறாய் உடனே சென்று அவளை அழைத்து வா என கோபத்துடன் கூறினார் ஏவலாளி திரௌபதியின் மாளிகைக்கு சென்றான் ஆனால் திரௌபதி மறுபடியும் தர்மர் சூதாடும்போது என்னை முன்னே பணயம் வைத்து இழந்தாரா இல்லை தர்மர் தன்னை இழந்த பின் என்னை பணையம் வைத்தாரா இக்கேள்விக்கான பதில் அறிந்து வா என்ன கூறி அனுப்பினாள் இதனால் கவலையுற்ற ஏவலாளி என்ன செய்வதென்று தெரியாமல் திரும்பி சென்று நடந்தவற்றை துரியோதனனிடம் கூறினான் துரியோதனன் ஏளனமாக பார்த்து சிரித்து நீ ஏன் பயப்படுகிறாய் இந்த பாண்டவர்களை பார்த்துதான் பயப்படுகிறாயா என்று கூறிக்கொண்டே துச்சாதனனை அழைத்து தம்பி நீ சென்று அந்த திரௌபதியை உடனே அழைத்து வா அவள் வர மறுத்தாள் அவளை பிடித்து இழுத்துவா என கூறி அனுப்பினான் துச்சாதனன் திரௌபதியின் மாளிகைக்கு சென்றான் ஏ திரௌபதி நீ சூதில் எங்களிடம் தோற்றுவிட்டாய் இனி நீ பாண்டவர்களின் மனைவியும் துருபதனின் மகளும் அல்ல இன்று முதல் நீ என் அண்ணனின் அடிமையாவாய் அந்த ஏவனாளியிடம் கூறியது போல் என்னிடம் கூற முடியாது வா என் அண்ணனுக்கு வந்து பணிவிடை என கூறினான் திரௌபதி அவனிடம் துச்சாதனா நான் உனது சகோதரர்களின் மனைவி நீ என்னிடம் இவ்வாறு பேசுதல் மரபல்ல உடன் பிறந்தோரின் மனைவியை சூதில் பணையமாக வைத்து விளையாடுவது உங்கள் குல மரபா என் கேள்விக்கான பதில் தெரியாமல் என்னால் சபைக்கு வர இயலாது என கடுமையாக கூறினாள் இதை கேட்டு கோபம் கொண்ட துச்சாதனன் திரௌபதியின் கூந்தலை பற்றி இழுக்க முற்பட்டான் அப்பொழுது திரௌபதி அவனை தடுத்து உன்னால் என்னை தொட இயலாது நான் தீயிலிருந்து தோன்றிய யாக்கிய சேனை என்னை தொடுவதென்பது நெருப்புக்கு சமமானது என கூறினாள் இதனை கேட்டு மிகுந்த கோபம் கொண்ட துச்சாதனன் மீண்டும் திரௌபதியை பற்றி இழுக்க முற்பட்டான் திரௌபதியை அடித்து கீழே தள்ளினான் கீழே விழுந்த திரௌபதியால் ஏழ முடியவில்லை துச்சாதனன் திரௌபதியின் கூந்தலை பிடித்து தரதரவென இழுத்து சென்றான் இதை பார்த்த அனைவரும் வாயடைத்து நின்றனர் துச்சாதனன் மாளிகையில் இருந்து சபை வரைக்கும் திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்து வந்தான் திரௌபதியின் அலறல் சத்தத்தையும் அவன் பொருட்படுத்தவில்லை திரௌபதியை இழுத்து வந்து சபையில் தள்ளினான்